ஆடியோ காலில் எடப்பாடி பழனிசாமி ஆறுதல் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வீடியோ காலில் ஆறுதல் சொல்கிறாங்க. களத்துக்கு இரண்டு பேருமே போக கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் நேரடியாக அந்த இடத்திற்கு சென்று அந்த அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரத்து காளியம்மன் கோவில், பிரசித்தி பெற்ற அந்த காளியம்மன் கோவிலில் காவலாளியாக இருந்தவர் தான் அஜித்குமார். அந்த பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிடுவதற்காக இரண்டு பேர் வர்றாங்க, இரண்டு பெண்கள் வர்றாங்க. அவர் பேர் வந்து நிக்கிதா. அவங்க வந்து சாமி கும்பிட போகும்போது காரை வந்து நிப்பாட்டிட்டு போனதாகவும், அந்த கார் சாவியை வந்து அஜித்குமார்கிட்ட வந்து கொடுத்ததாகவும், அவர் போய் காரை நிப்பாட்டிட்டு வந்திருக்கிறாரு. வந்த உடனே சாவியை வந்து திருப்பி கொடுத்துருக்குறாங்க. அவங்க சாமி கும்பிட்டுட்டு வந்த உடனே சாவியை வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ நிகிதா அப்படிங்கிறவங்க வந்து இந்த காரை எடுத்துகிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நான் 9.5 பவுன் நகை வச்சுருந்தேன், அதை காணோம் அப்படின்னு சொல்லி திருப்புவனம் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தவொடனே என்ன பண்ணுறாங்க, அஜித்குமார் இவங்கெல்லாம் வந்து விசாரணை நடத்துகிறாங்க. மறாவது நாள் தனிப்படை அமைத்து அஜித்குமார்கிட்ட வந்து விசாரணை நடத்துகிறாங்க. அப்படி விசாரணை நடத்தும் போதும் பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் வச்சு விசாரணை நடத்தியிருக்காங்களா அப்படின்னா அது கிடையாது. அவங்க பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு பின்னாடி வந்து மாட்டு தொழுவம் இருக்கு இல்லையா, அந்த மாட்டு தொழுவத்தில் வச்சு விசாரணை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அந்த விசாரணை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா கொடூரமான செயல்லாம் அங்கே வந்து அரங்கேறி இருக்குது. தண்ணி தவிக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு, தண்ணியில் மிளகா பொடி கலந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. கஞ்சா அடிக்க சொல்லியும் வந்து விசாரணை வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அஜித்குமார் என்னவாகிறாருன்னா தன்னிலை வந்து மறந்துறாரு. தன்னை யார் அப்படிங்கிறதே தெரியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறது. காவல்துறைன்னு சொல்லிட்டு அங்கே மப்டியில் தான் வந்து அவங்கள வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க தவிர அது அவங்களுடைய யூனிஃபார்மில் வந்து விசாரணை நடத்த கிடையாது. அவங்க காவல்துறையினரா ரவுடியா அப்படிங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை தான் அங்கே நிலவி இருக்குது. அந்த யூனிஃபார்ம் போடாத காவல்துறையினர் வந்து அஜித்குமார் அவர்களை கடுமையான தாக்குனதை ஒருவர் வந்து அந்த பாத்ரூமில் இருந்து ஒரு வீடியோவாக எடுத்திருக்காரு. அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருச்சு. அஜித்குமாருக்கு வந்து ரொம்ப முடியாமல் போன உடனே அந்த அடித்த காவலர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆட்டோவில் தூக்கி போட்டுட்டு நேராக வந்து தனியார் ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க. அங்கே பார்க்க முடியாது சொன்ன உடனே அரசு ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க. அந்த போகும்போதே வந்து இறந்துட்டார். உடனே வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து ரெடி ஆகுறாங்க. இப்போ என்பவர் வந்து பணம் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி திருப்புவனம் காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. ஒரு புகார் கொடுத்ததற்காக இந்த அளவு வந்து அத்துமீறி அடித்து அவர்கள் வந்து கொடுமைப்படுத்தி அவங்களை வந்து மரணம் ஏற்படுற அளவுக்கு நிகிதா என்ன வந்து அவ்வளவு செல்வாக்கு மிக்கவரா தனிப்படை அமைத்து அஜித்குமாரை தாக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த 9.5 பவுன் நகை வந்து அவங்க நிகிதா கிட்ட இருந்ததா இல்லையா, அவங்க நாடகம் ஆடுறாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து எழுந்துருச்சு.
இப்போ திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறாங்க, மக்களுக்கான ஆட்சிங்கிறாங்க. நான் மக்களுக்கான முதல்வர்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நீங்கள் வெளியில் வந்து பேசிக்கிட்டாலும் திராவிட மாடல் ஆட்சியில் இன்றைக்கி மடப்புரத்து பத்திரகாளியம்மன் கோவில்லையே வந்து ஒருவர் வந்து அடித்து கொலை செய்யப்படுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான ஒரு செயலாக தான் இங்கே மக்கள் வந்து பார்க்குறாங்க. இந்த இறப்பை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு போராட்டங்கள் நடத்துகிறாரு. கேட்டால் நான் எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறாரு. அங்கே இருந்து நேரடியாக வந்து அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஃபோன் போட்டு ஆடியோ மூலம் வந்து ஒரு ஆறுதலை சொல்கிறாரு. இவரா எதிர்க்கட்சி தலைவர்? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வீடியோ கால் மூலம் இறந்த அஜித்குமாருடைய தாயார்ட்டையும் தம்பிட்டையும் வந்து ஆறுதல் கூறுறாங்க. சாரி அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. எதிர்பாராமல் நடந்துருச்சு அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து இப்படி சொல்லலாமா? மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? திராவிட மாடல் ஆட்சிங்கிறீங்க, மக்களுக்கான ஆட்சிங்கிறீங்க, நான் மக்களுக்கான முதல்வர் அப்படிங்கிறீங்க. நீங்கள் வந்து அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் அனுப்புறீங்களே தவிர இந்த மாதிரியான ஒரு லாக்அப் டெத்து நடந்திருக்கு, நேரடியாக வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து நேராக வந்து ஆறுதல் சொல்லியிருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஆடியோ கால்லையும் வீடியோ கால்லையும் வந்து அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னால் போதுமா, ஏன் நேராக வரலை அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. தமிழக அரசு வந்து எவ்வளவுதான் வந்து அந்த இறந்தவருடைய குடும்பத்துக்கு வந்து நிவாரணங்கள் கொடுத்தாலும் நேரடியாக வந்து ஒரு ஆறுதலை சொல்லியிருந்தால் நல்லா இருக்கும். அதை சொல்ல தவறிடுச்சு இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து கொந்தளிக்கிறாங்க. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து நேராக வந்து அஜித்குமாருடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் வந்து சொல்கிறாங்க. அஜித்குமாருடைய போட்டோவுக்கு வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி விட்டு அவங்க குடும்பத்தினருக்கு தன்னால் இயன்ற நிதி உதவியும் வந்து செய்கிறாங்க. இங்கே வந்து ஆறுதல் என்பது ஆடியோவிலேயோ வீடியோவிலேயோ சொல்லி எந்த பயனுமே கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அது வந்து நிவாரணமாக இருக்குமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அரசு எவ்வளவுதான் பொருள் உதவியை கொடுத்தாலும் அவங்களுக்கு வேலையை வந்து வாங்கி கொடுத்தாலும் ஒரு உயிர் வந்து இறந்து போயிருச்சு. அந்த சமயத்தில் வந்து இங்கே எல்லாருமே அதை வைத்து அரசியல் செய்யத்தான் பார்க்குறாங்களே தவிர நேரடியாக வந்து ஆறுதல் கூறணுங்கிற எண்ணம் யார்கிட்டுமே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நேரடியாக போய் அந்த குடும்பத்தில் ஆறுதல் சொல்லி பின்னர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு குற்றத்தை வந்து வர வைக்கணும் அப்படின்னா மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் விசாரணை வந்து நீங்கள் நடத்தியிருந்தீங்க அப்படின்னா பரவாயில்ல. மருத்துவ அறிக்கையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 36 இடங்களில் வந்து அடிச்சிருக்கிறதா மருத்துவ அறிக்கை வந்து சொல்லுது. இதன் மூலயமா வந்து காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்தி ஒருவரோட உயிர் வந்து பிரிஞ்சிருச்சு. இதெல்லாம் இனிமேல் நடக்கக்கூடாது, இது மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறத வன்மையாக வந்து கண்டிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட இடத்துல போய் நின்று அதை கண்டனத்தை தெரிவிக்கணும். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து நான் ஃபோன் இருக்குங்கிறதுக்காக எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் பேசிக்கலாமா? அது ஒரு குடும்பத்துக்கு ஆறுதலை தருமா? இது ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு புரிய மாட்டேங்குது, தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாக செல்லக்கூடிய ஒரு தன்மையான தலைவர் அப்படிங்கிறதே எல்லாத்துக்குமே தெரிந்தது. இப்போ வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, காட்டுமிராண்டித்தனமாக அடித்து கொலை செய்யப்பட்டதற்கு மருத்துவ பரிசோதனையே ஒரு சான்றாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. அதற்கிடையே செய்தியாளர்கள் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்குறாங்க. 2026 சட்டசபை தேர்தலில் வந்து நாங்கள் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு அது அவர்கிட்டே கேளுங்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு நக்கலா ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு போயிடுறாங்க. ஐயா அவர்களுக்கு நல்லா தெரியுது எடப்பாடி பழனிசாமி பேசுகிறது பூராமே பொய் அப்படின்ட்டு. 2026 சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி நாம தனிச்சு ஆட்சி அமைக்க முடியுமா? முடியாது. அதிமுக ஒருங்கிணையாமல் ஆட்சி அமைக்க முடியுமா? முடியாது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாராவது ஓட்டு போடுவாங்களா? போடவும் மாட்டாங்க. அதிமுக பிஜேபி கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? ஏற்றுக்கிறல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? கட்சியை ஒருங்கிணைங்க, 2026 தேர்தலை சந்திங்க, மாபெரும் வெற்றி பெறலாம், அம்மாவினுடைய ஆட்சியை அமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை காதிலே போட்டுக்கிற மாதிரி கிடையாது. நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லி போகிறாரு. அப்படி போய் தான் அவர் சந்தித்த தேர்தல் எல்லாமே மிக பெரிய வந்து தோல்வியை சந்தித்தது. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு விதத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. கட்சி ஒன்றுபடாமல் வெற்றி பெறவே முடியாது. நன்றி, வணக்கம்.